ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா.
உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத பனிரெண்டு ராசி பலன்கள். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பலன்களை நாம இப்போ பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த பலன்கள் அனைத்துமே, இப்ப நான் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொது பலன்களே. இந்த மாசத்துல இந்த ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன்கள். இந்த கிரகங்களை அமைப்பை வைத்து நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது அது சில பேருக்கு அது அப்படியே நடந்துரும். நீங்க சொன்ன பொ-, பொது பலன் அப்படியே என் வாழ்க்கைக்கு ஒத்து போறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது போல இருக்கக்கூடிய நாள்ல உங்களுடைய சுய ஜாதகப்படி சில பலன்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகம் என்னை பிறக்கும் பொழுது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கார், சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் எங்க இருக்கார், ராகு கேது எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு, இதை வச்சுதான் உங்களுடைய இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். அப்ப அந்த பலன்கள் மாறும்போது சில விஷயங்கள் மாறும். அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நேரம் எப்படி இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கு, என்ன பரிகாரங்கள் நீங்க செய்துக்கலாம், என்ன ஸ்லோகங்கள் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது முழுக்க நீங்க ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல என்னென்ன சிறப்புகள் நமக்கு இருக்கு. தை மாசம்னாலே வந்து பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அது ஒரு ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம மார்கழி மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் தட்சிணாயன புண்ணிய காலம். தை மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிரு. அப்ப அந்த உத்தராயண புண்ணிய காலம் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். தை பிறந்தா நமக்கு ஏதாவது வழி பிறக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அந்த தை மாசத்துலேருந்து அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஒரு இயற்கை. அடுத்ததாக இந்த தை மாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கிறது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தை மாதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக தை மாசத்துல மட்டும். ஏன்னு கேட்டா தை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னதமான ஒரு நாளாக கருகிறது தை கிருத்திகை. அதுக்கு அடுத்ததாக தை பூசம் மிக விசேஷமானது. தை அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்னா வரக்கூடியது தான் தைப்பூசம் என்று சொல்லக்கூடியது. இந்த தைப்பூசம் மிக விசேஷமானது. அடுத்ததாக ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ மூர்த்தி, சிவகாமி அம்பிகா சமேத நடராஜமூர்த்தி ஆனந்த தாண்டவர் ஆடிய அந்த நடராஜமூர்த்திக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிறார்.
இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வரக்கூடிய நாள்ல அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது விசேஷம். நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா குங்கும அர்ச்சனை பண்ணல அம்பாள். அது லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனையா இருக்கலாம், இல்ல அஷ்டோத்தரமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருப்பா. ஆனா குங்கும அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் சிறப்பா பெண்களை. அதே போல ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒன்று ஒரு விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னு சொன்னா தைப்பூசத்துல நீங்க எடுத்து தைப்பூசம் மூன்று நாள் விரதம் இருக்கும். முதல் நாள் திங்கக்கிழமையும் விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தைப்பூசம் மாறுது, முருகப்பெருமானுக்கு உகந்த தினமா ஆயிடுது. மறுநாள் புதன்கிழமை சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்கு. மூன்று நாளும் விரதம் இருந்தால் சிறப்பு. தைப்பூசம் செவ்வாய், திங்கள், செவ்வாய், புதன், இப்போ மூன்று நாளையும் விரதம் இருக்கு. இந்த மூன்று நாள்ல நீங்கள் இருக்க வேண்டியது, நீங்கள் சொல்ல வேண்டியது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகப்படி நீங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், மூன்று முறை வேல் மாறல் படி படித்தால் ரொம்ப விசேஷமான முதல் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சு. அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம், மூன்று முறை வேல் மாறல், அதாவது நைவேத்தியம் சுவாமிக்கு வேல் வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக புதன்கிழமை இந்த மூன்று நாளாக நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அது என்ன மாதிரி பூர்வீக சொத்து கேஸாக இருக்கட்டும், அல்லது விவாகரத்து எதுவாக இருந்தாலுமே இந்த தைப்பூசம் நாளில் விட்டு கொடுக்காது. இந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகும். ரெண்டாவது, எனக்கு திருமண தடை எனக்கு இருந்துட்டே இருக்குன்னு சொன்னால் இந்த தைப்பூச விரத நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். மூன்றாவது, மிக சிறப்பான புத்திரபாகியத்தை தரக்கூடிய இந்த சுப்பிரமணியன் சுவாமி புத்திரபாகியம் எல்லாரும் இந்த தைப்பூசத்துல இந்த மூணு நாள் விரதமானது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விரத முறை அப்படிங்கிறது அந்த பூச நட்சத்திரம்னு ஒரு பேர், அந்த பூச நட்சத்திரம் ஆரம்பத்திலேருந்து அந்த பூச நட்சத்திரம் முடியும் வரை விரதமாவது இருக்கும், குறைஞ்சபட்ச விரதமாவது இருக்கும். இருந்தால்தான் அதற்கான சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில சில பலன்கள்லாம் மாறும். அதே போல இந்த தை மாதம் அப்படிங்கிறது மிக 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 அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா இரட்டிப்பு சுபகாரியங்கள் உங்களை தேடி வரும். ரெண்டு விதமான விஷயங்கள் உங்களுக்கு தை மாசத்துக்கு போனால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தா அதே வர தை மாசத்துக்குள்ள ரெண்டு விதமான விசேஷங்கள் உங்க குடும்பத்துல சுப விசேஷம். அந்த சுப விசேஷங்கள்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வாகனம் வாங்கலாம், அல்லது ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், ஒரு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு சுபகாரியங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
தை மாசத்துல அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய மிக சிறந்த சிறப்புகளாக வாய்கிறது. தைப்பூசத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம தைப்பூசத்தை தை கிருத்திகையே விட்டு கொடு. தை கிருத்திகையில ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. தைப்பூசத்துக்கும் சரி, தை கிருத்திகைக்கும் சரி, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்பொழுது நாம் இந்த பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையிலான தை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கும்பராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த தை மாதமானது எப்படி இருக்கும்? ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுடைய ராசிகளுக்கெல்லாம் என்ன சொல்றது? உங்களுடைய நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது? சதய நட்சத்திரம் கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாகம் கும்பராசி வரையில என்ன சொல்றது? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி மனமாற்றம், அதிரடி குணமாற்றம், அந்த லெவலுக்கு இப்போ வந்துட்டீங்க. என்ன என்ன அடி அப்படிங்கிற மாதிரி அடி வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாவே பிரச்சனைகள் மேல பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கணுமோ கழுத்தளவுல சந்திச்சாச்சு. இனிமேல்லாம் இப்படி இருந்தா சரியா வராது, ஏதாவது ஒரு அதிரடி மாற்றத்தை கொண்டு வரணும்னு அதிரடி மனமாற்றத்தையும் கொண்டு வந்துட்டீங்க, அதிரடி குணமாற்றத்தையும் கொண்டு வந்துட்டீங்க. இனிமேல் இவன் இப்படி இல்லை, இனிமேல் இவன் மாறிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. இவங்க மாறிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு, இனி இப்படித்தான், இனிமேல் இப்படி இருந்தா சரியா வராது அப்படின்னு தீர்க்கமா முடிவு எடுத்துட்டு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்படியெல்லாம் முடிவு எடுத்துட்டீங்க, நல்லது. சரி, இருந்தாலும் சில விட்ட குறை தொட்ட குறைன்னு இருக்கும் இல்லையா? சில விஷயங்கள்லாம் நமக்கு நல்லது கெட்டது எல்லாமே சில விஷயங்கள்லாம் நம்மளுடைய சுய ஜாதகம், நம்மளுடைய சில சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? நல்ல ஏற்றம் தரக்கூடிய மாதமாக அமையும், அதுல மாற்றமே கிடையாது. ஏற்றம் தரக்கூடிய மாதம் தான். இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு நல்ல சுபிக்ஷமான நல்ல நேரங்கள்லாம் வந்தாச்சு. அதற்குண்டான சில புதிய முயற்சிகள், வேலை வாய்ப்புல நல்ல புதிய முயற்சிகள் சக்சஸ் ஆகிறது, தொழில் முறையில வந்து நிறைய சக்சஸ் ஆகிறது, நிறைய இனிமேல் சக்சஸ் பண்ணிட்டே போக தான் போறீங்க. சிறு சிறு மன வருத்தங்கள் வந்து மறையும், அது சகஜம். ஆனால் ஒரு சில விஷயங்கள்லாம் கொண்டு போயிருவீங்க, நேக்கா கொண்டு போயிடுவீங்க சில விஷயத்தெல்லாம். ஏன்னா இந்த அனுபவம் அடி வாங்கியிருக்கீங்கல்ல, அதனால அது உங்களுக்கு சில அனுபவத்தை உங்களுக்கு அப்பப்போ உங்க கண்ணு முன்னாடி அப்படியே ஃப்ளாஷ் ஆகி ஃப்ளாஷ் ஆகி போகும். நம்ம இது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொண்டு வரும். அப்படி கொண்டு வரும்போது உங்களுக்கு நீங்க அந்த ஒரு மனமாற்றத்தை விரும்பி தான் சில விஷயங்கள்லாம் இப்போ வந்து நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, செய்யறீங்க. அது உங்களுக்கு நிறைய சக்சஸா சில விஷயங்கள் நடக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சில ம மன வருத்தங்கள், சில மன வருத்தங்களும் உண்டு அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது கணவன் மனைவி சில ஒற்றுமைகள், சில விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், நிறைய நல்ல விஷயம். கணவன் மனைவி சேர்ந்து சில விஷயங்களுக்கெல்லாம் முடிவு எடுப்பாங்க. தூரதேச பயணங்கள் உண்டு. அதே போல சில விஷயங்கள்லாம் தேடி வந்து சக்சஸ் ஆகும் சில விஷயங்கள்லாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் ஒரு நல்ல ஒரு அதிரடி மாற்றத்தை காட்டுவாங்க, படிப்பு நல்லா படிப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்ப பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்ட முயற்சிக்கு போவாங்க. வேலைக்கு போகாதவங்க நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வரக்கூடிய சில சூழ்நிலைகள் உண்டு, வேலைக்கு போவாங்க. அதே போல் பண விஷயத்துல கொஞ்சம் ஏமாந்துடாதீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் சில விஷயங்களை ஏமாந்துருப்பீங்க, இனிமேல் கொஞ்சம் ஏமாறாதீங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரியா இருக்கும். ஷேர் மார்க்கெட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சதய நட்சத்திரத்துக்கு கை கொடுக்காது. சதய நட்சத்திரம் கும்பராசிக்கு ஷேர் மார்க்கெட் கை கொடுக்காது, அதில் லாஸ் ஆகி தான் போகும். அதில் தயவு செய்து இப்போ இந்த தை மாசத்துல கை வைக்காதீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். இரண்டாவது திருமணம்லாம் கை கொடுக்கும். முதல் திருமணம்லாம் பேசி நல்லபடியாக முடியும். பூமி மங்கள யோகம் உண்டு, வாகன யோகம் உண்டு. உடல் நலத்துல கவனமா இருக்கணும். உடல் நலத்துல அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல உடல் நலத்துல மாற்றம் வரும். சில பேருக்கு ஏதாவது ஒரு சிறு காரணத்துக்காக ஏதாவது சில பேருக்கு மேஜர் ஆப்ரேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேஜர் ஆப்ஸ் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லும்போது ஹார்ட் சம்பந்தமான சில பேருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிறது உண்டு. சில பேருக்கு முட்டியில் ஆப்ரேஷன் வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்பண்டிஸ் ஆப்ரேஷன், இந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டால் வேலை வாய்ப்புகள், அடுத்ததாக இந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் வரும். அதெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் தேடி வரும். வேலை எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு நல்ல வேலையெல்லாம் கிட்ட கிட்ட வந்து நல்லா அமையும். அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அரசாங்க வேலை நான் எதிர்பார்த்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணுவீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஒரு சில விஷயங்களுக்காக பொறுமையாக இருந்தீங்க. இனிமேல் பொறுமையாக இருந்தால் நமக்கு சரியாக வராது. நிறைய நம்ம பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. இனிமேலாவது நமக்கு ஒரு நல்ல நேரம் வருமா, நல்ல ஒரு மாற்றங்கள் வருமா அப்படின்னு எதிர்பார்த்திருந்தீங்க. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு வந்தாச்சு. ஏன்னா உங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிபதியானவர் சனி பகவான் தான். ஜென்ம சனி விட்டு போறது அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ம சனி விட்டு போறது அப்படின்னு சொன்னா அந்த அது அது விஷயமே வந்து ஒரு தனி விஷயம் தான். உங்களுக்கு ந- நல்ல விஷயம் வரும்போது தான் சில கெட்ட கெடுதல்லாம் உங்களை விட்டு விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான கெடுதலான சில விஷயங்கள்லாம் உங்களை விட்டு விலகி போக போகிறது. திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. திருக்கொல்லிக்காடு, அந்த ஊர் பேரு திருக்கொல்லிக்காடு தான். அக்னிபுரீஸ்வரர் கோவில், பொங்கு சனீஸ்வரர் கோவில். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு நல்லெண்ணெய் வச்சு ஸ்நானம் பண்ணு. நல்லெண்ணெய் வச்சு தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு ஸ்நானம் பண்ணி அதற்கப்புறமா நீங்கள் வந்து தீபம் ஏற்று, குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு தீபமாவது ஏற்றி, ஏழு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணு. அர்ச்சனை பண்ணி அன்னதானம் கொடு. உங்கள் கையினால தயிர் சாதம் அன்னதானம் கொடுங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுங்க. தயிர் சாதம் மிக விசேஷமான அன்னதானம்க்குன்னு. எள்ளு தானம் கொடுங்க. எள்ளு, கருப்பு எள்ளு இருக்கும் பார்த்தீங்களா, எள்ளு, கருப்பு எள்ளு, அது உங்கள் கையினால தானம் கொடுங்க. ரொம்ப விசேஷமானது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு இந்த பரிகாரம்னா எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கேட்கறதும் கேட்காததும் உங்களுடைய விருப்பம். சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இறந்து போனவங்கள ஒளி உயிர் பிழைக்க வைக்க முடியுமா? முடியாது. இப்போ இறந்துட்டாங்க, உயிர் பிழைக்க வைக்க முடியாது. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சிகிச்சை கொடுத்தா உயிர் பிழைப்பாங்களா? அது முறையான சில இது செஞ்சால் உயிர் பிழைப்பாங்க, பிழைப்பாங்க. அது மாதிரிதான் பரிகாரம், அது மாதிரிதான் பரிகாரம். அப்போ அந்த அந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது நமக்கு நல்லது நடக்கும். அப்போ அந்த கருப்பு எள்ளு மறந்துடாது, தானம் கொடுங்க. தயிர் சாதம் தானம் கொடுங்க. திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. அங்கே போக முடியாதவர்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சன்னதி இருந்ததுன்னு கருப்பு வஸ்திரம் சாத்தி கருப்பு வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றல. அதே போல எள்ளு தானம் கொடுக்கும். சுபிக்ஷமா இருப்பீங்க. சரிங்களா? சுபா.